آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا نبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه. اللهم أرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك وطاعتك وإيمانك وإسلامك، محبتك محبة رسولك وشوقك وشوق لقائك يا الله يا رحمن يا رحيم. اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام، حينا ربنا بالسلام وأدخلنا الجنة دار السلام، وتباركت وتعاليت وتعلمت يا ذا الجلال والإكرام. اللهم يا غني يا حميد يا مبدئ يا معيد يا رحيم يا ودود، أغننا بحلالك عن حرامك وبفضلك عمن سواك. اللهم إنا نعوذ بك من ذهاب الدولة وتغير النعمة وتحويل العافية ومن غلبة الشقاوة، ونسألك الأمن والأمان والعفو والعافية في الدين والدنيا والآخرة، إنك على كل شيء قدير وبالإجابة جدير. نعم المولى ونعم النصير. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها من جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك على الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات برحمتك يا أرحم الراحمين. اللهم ربنا تقبل منا دعانا إنك أنت السميع العليم، وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين.
யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய பா பிள்ளைகளை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் எங்கள் பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், மனைவி மக்கள் செய்த பா பிள்ளைகளை மன்னிப்பாயாக. உலகிலே வாழக்கூடிய முஸ்லிமான மோமினத்தான ஆண்கள் பெண்கள் அனைத்து நபர்களுடைய பா பிள்ளைகளை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் நாங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ செய்துவிட்ட எல்லா பாவ பிள்ளைகளையும் மறைத்து மன்னித்து துன்யா ஆஹிரா உன்னுடைய அனைத்து காரியங்களையும் யா அல்லாஹ் எங்களுக்கு இலகுவாக்கி லேசாக்கி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ் உன் ரஹ்மத்தால், உன் கருணையால், உன் கிருபையால் எங்களுடைய பிள்ளைகளை மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகளின் காரணமாக யா அல்லாஹ் எங்களை நீ தண்டித்து விடாத ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக, எங்கள் மீது கருணை காட்டுவாயாக. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களையும் எங்கள் குடும்பத்தார்களுக்கும் நீண்ட ஆயுளையும் நோய் நொடி இல்லாத வாழ்வையும் உடல் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் வழங்கி அருள் புரிவாயாக. எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களிலிருந்து பாதுகாத்து அருள் புரிவாயாக. நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வங்களையும் நீடித்த ஆயுளையும் சலாமத்தான நிம்மதியான சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்வை நசீபாக்கி தந்த அருள் புரிவாயாக. உற்றார் உறவினர்கள் இனபந்துக்களோடு இணக்கமாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழும் நசீபை தருவாயாக. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் உன் ரஹ்மத்து கொண்டும் உன்னுடைய அருள் கொண்டும் உன்னுடைய கருணை கொண்டும் யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகளை மன்னித்து எல்லா விதமான நலவுகளையும் யா அல்லாஹ் எங்களுக்கு வழங்கி அருள் புரிவாயாக. இரக்கமுள்ள ரஹ்மானே, கருணையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகளை நீ மன்னிப்பாயாக. உன்னுடைய ரஹ்மத்தை எங்கள் மீது பொழியச் செய்வாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய தொழுகை, எங்களுடைய நோன்பு, எங்களுடைய வணக்கங்களை பரிபூரணமான முறையில் ஏற்றுக்கொண்டு அதற்குண்டான நிறைவான நற்கூலியை வழங்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய தொழுகை நீ ஏற்றுக்கொள்வாயாக, எங்களுடைய நோன்புகளை ஏற்றுக்கொள்வாயாக, எங்களுடைய எல்லா விதமான அமல்களையும் நீ கபூல் செய்து யா அல்லாஹ் துன்யா ஆஹிரா இரண்டிலும் யா அல்லாஹ் எங்களுக்கு கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் வழங்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் இம்மையிலையும் மறுமையிலையும் யா அல்லாஹ் எங்களை நீ கேவலப்படுத்தி விடாத ரஹ்மானே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, அநியாயக்காரர்களாக எங்களை நீ ஆக்கி விடாத ரஹ்மானே. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் குடும்பங்களிலும் எங்களுடைய உறவினர் குடும்பங்களிலும் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ யா அல்லாஹ் அவர்களுக்கு பரிபூரணமான ஆஃபியத்தை ஆரோக்கியத்தை வழங்கி அருள் புரிவாயாக. யாரெல்லாம் கடனில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ யா அல்லாஹ் அவர்களுடைய கடன் சுமையிலிருந்து யா அல்லாஹ் அவர்களை இலகுவாக்கி லேசாக்கி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ் எந்தெந்த குமர்கள் நிறைவெல்லாம் இருக்கிறதோ ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தகுந்த பொருத்தத்தை ஏற்படுத்தி விரைவில் திருமணம் நடக்கக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. யா அல்லாஹ் திருமணம் முடித்து யாரெல்லாம் குழந்தை செல்வங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்களோ யா அல்லாஹ் அவர்களுக்கு சாலிஹான குழந்தை செல்வங்களை வழங்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் நீ நாடியவர்களுக்கும் ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் தருகிறாய். யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, ஆண் குழந்தை யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்களுக்கு ஆண் செல்வங்களையும், யாரெல்லாம் பெண் மக்களை விரும்புகிறார்களோ யா அல்லாஹ் பெண் மக்களையும் யா அல்லாஹ் அவர்களுக்கு நசீபாக்கி தந்த அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, போராமைக்காரர்களுடைய போராமை, வஞ்சனைக்காரர்களுடைய வஞ்சனை, சூனியக்காரருடைய சூனியம், கெட்ட அடியார்களுடைய பார்வையிலிருந்து யா அல்லாஹ் எங்களையும் எங்கள் குடும்பத்தார்களையும் எங்களை சார்ந்தவர்களை நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளங்களிலே ஈமான் நிரப்பமாக தந்த அருள் புரிவாயாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு உன்னை சந்திக்கக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமாவை மொழிந்து மரணிக்கக்கூடிய நேரத்திலும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமாவை மொழிந்து ஈமானை மூத்தி தந்த அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், மேலான உன்னுடைய லிகாவை உன்னுடைய திருப்பொருத்தத்தை பெற்ற நல்லோர்கள் வல்லோர்கள் சாலிஹின் கூட்டங்களிலே யா அல்லாஹ் எங்களையும் எங்கள் சார்ந்தவர்களையும் சேர்ப்பித்த அருள் புரிவாயாக. எல்லா விதமான ஆபத்துகள் விபத்துகள் மரணங்களிலிருந்து பாதுகாத்த அருள் புரிவாயாக. திடீரென்று ஏற்படக்கூடிய எல்லா விதமான இழப்புகளிலிருந்து பாதுகாத்த அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் நோயாளிகளாக மருத்துவமனைக்கு செல்வதிலிருந்து யா அல்லாஹ் நீ பாதுகாத்த அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் குடும்பத்தார்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தந்த அருள் புரிவாயாக. கணவன் மனைவிக்கு மத்தியிலே யா அல்லாஹ் பரஸ்பர அன்பை ஏற்படுத்தி தந்த அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு மத்தியிலே பரஸ்பர அன்பை ஏற்படுத்தி பாசத்தை ஏற்படுத்தி யா அல்லாஹ் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து இணக்கமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழும் நசீபை தருவாயாக. யா அல்லாஹ் பெற்றோர்கள் பிள்ளைகளும் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகள் பெற்றோர்களுக்கும் செய்யக்கூடிய கடமைகளை முறையாக சரியாக நிறைவேற்றக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. கணவன் மனைவிக்கு மத்தியிலே யா அல்லாஹ் அவரவர் கடமைகளை சரியாக நிறைவேற்றக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மான், நீண்ட நெடி நாட்கள் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு வாழும் நசீபை தருவாயாக. யா அல்லாஹ் கடைசி வரை உன்னை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபை தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் ஹஜ்ஜை நசீபாக்கி தருவாயாக, உம்ராவை நசீபாக்கி தருவாயாக. கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ரவுலா ஷெரீஃபுக்கு முன்னால் நின்று வஸலாத்து வஸலாம் அலைக யா சய்யதி யா ரசூலல்லாஹ் என்று சலாம் உரைக்கக்கூடிய தௌஃபீக்கையும் பாக்கியத்தையும் தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய துஆக்களை யா அல்லாஹ் நீ கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ் அந்த துஆவை உன்னால் ஒப்புக்கொள்ளப்பட்ட துஆவாக உயரிய மஜ்லிஸாக கபூல் செய்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம அலா ஹில்கிஹி சய்யிதினா முஹம்மதி வ ஆலிஹி வ ஸஹபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.